திருச்சிற்றம்பலம் தின்னாருடைய சிவனியை போற்றி இன்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மீன ராசிக்கு உண்டான ஜனவரி மாத பள்ளன்கள் பற்றி நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம ஜா நம்மளுடைய சேனலில் ஜாதகம் ஆன்மீகம் விரை வழிபாடு பரிகாரங்கள் இது போல் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் இப்போது மீன ராசி ராசிக்குள்ளேயே ராகு இதுவங்களுடைய ராசி ராசிக்குள்ளேயே ராகு மன உளைச்சல் கொஞ்சம் பிரச்சனைகள் குடும்ப ரீதியாக சின்ன சின்ன பிரிவினைகள் எல்லாமே கொடுத்தாலும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக கொடுத்துருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை ஒரு இடத்துல பண வரம்பு வருது நல்ல வளர்ச்சி ஒரு சந்தோஷம் வருதுன்னா ஒரு இடத்துல குடும்பம் குடும்ப ரீதியாக ஒரு சின்ன சின்ன டவுன்ஸ் கொடுக்கும் ஏன்னா அது ரெண்டுமே உயிர் காரகத்துவங்களும் பொருள் காரகத்துவமாக ராகு இயங்கும் உயிர்காரகத்துவத்துக்கு பிரச்சனை இல்லைன்னா பொருள் காரகத்துவத்துல அடிபடும் பொருள் காரகத்துவமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா இருக்குதுன்னா உயிர்காரகத்துவமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அடிபடும் அப்படிங்கறது உண்மை இப்ப பாருங்க உங்க ராசி அதிபதி யாரு அது மட்டும் இல்லாம உங்களை இயக்குறது உங்களுக்கு தொழில் உங்களுடைய கர்மா நீங்க எப்படி இருக்கணும் இந்த பிறவிக்கு உண்டான விதிகள் என்ன இது எல்லாமே சொல்றது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குருதான் இந்த குரு உங்களுடைய ராசியில அதாவது ராசில இருந்து மூணாம் இடத்துல மக்கரத்துல அதுவும் ரோகிணி நட்சத்திரத்துல வக்ரத்துல இருக்கிறார் ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரன் யாரும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு குடை வரும் சானாதிபதி போய் வக்ரத்துல பொழுது கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் குறைவா இருக்கலாம் எண்ணிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது திடீர்னு பண தடையாகுது திடீர்னு தொழில வந்து ஒரு முன்னேற்ற தடைகள் வருது இப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல தெய்வ அனுகிரகம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது விடாமுயற்சி செய்தாலும் ஒரு முறைக்கு பரமுறை செய்யறப்பதான் அது வந்து நமக்கு ஓரளவுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் இந்த மீன் ராசிக்குண்டான பலன் ஆனால் இளரீசனியாக நடக்கிறதுனால கடின உழைப்பு வேலை சின்ன சின்ன விஷயத்துல செய்யாத தவறுக்கு பழி ஏத்துக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு இளரீசனில நடக்கும் இது எப்பவுமே நடக்கும் இளரீசனி முடியிற வரைக்கும் இதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும் அடுத்தது உங்களுக்கு பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் மடத்தில் லீசன் பெற்று வக்ரம் பெறுகிறார் இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் யாரு உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பணம் உங்களுடைய பொருளாதாரம் தந்தை பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி இது இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படும் அப்போ இது எல்லாமே உங்களுக்கு வக்ரம் பெறும் பொழுது இது போல ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு இழுபறியாகவே இருக்கும் குடும்பத்துல பேச்சால சில பிரச்சனைகள் ஏற்படுறது தேவையில்லாம பேசி ஒரு நல்லா பேசிடுறாலும் கூட தேவையில்லாம உங்க வாயில எப்படி அந்த வார்த்தை வந்ததுன்னே தெரியாது ஏன்னா சனி பகவான் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்ம அறியாமே நம்ம பேசிடுவோம் என்ன பேசுறோம் என்ன பண்றோம் தெரியாம பேசி அது ஒரு சிக்கல்ல மாற்றுறது ஏன்னா உங்களுக்கு இரண்டாவது விதியும் பலம் இல்லாமல் இருக்கிறதுனால பேச்சால பிரச்சனை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல தந்தை பூர்வீக சொத்து தந்தையினுடைய சொத்துக்கள்ல பிரச்சனைகள் வர்றது பூர்வீகத்துல இருந்து வரக்கூடிய சொத்து பத்துக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றது கொஞ்சம் படிப்பு உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் படிப்பு மந்தமாக இருக்கிறது இரண்டாம் திருமண கல்யாணத்துக்கு உண்டான தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது வெளிநாடு போலாம் அப்படின்ட்டு அதுல சின்ன சின்ன ஒரு சரியா பேப்பர் சப்மிட் பண்ண முடியல வரல நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுவும் இந்த மட்டும்தான் அடுத்த மாதம் பிப்ரவரி நாளோட உங்களுக்கு தடைகள் எல்லாமே உடஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓபன் ஆயிடும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் இந்த சுக்கரன் மூணு மற்றும் எட்டாம் அதிபதி எங்க இருக்காருன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் மூணு எட்டுக்குடைய பன்னிரெண்டாம் வீட்டுல பன்னிரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறார் சனி சுக்கரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது பண வரவை கொடுக்கக்கூடிய காம்பினேஷனாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த சனி சுக்ரன் அப்படிங்கிறது கொஞ்சம் விரை செலவுகளை கொடுக்கும் தீர்த்த யாத்திரை குடும்பத்தோட வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர்றது கடுமையா முயற்சி செய்தால் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல உங்க கூட பிறந்தவங்களோடையும் உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழி உறவுகள் மூலமாக சில சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது இது எல்லாமே நடக்கும் நான் இருக்கிறது பிராக்டிக்கலா சொல்ற என்ன இருக்குங்கிறது நெகட்டிவா நீங்க எடுத்துக்க வேண்டாம் இந்த மாதம் இது நடக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அது இப்ப வருதா அந்த பிரச்சனைகள் வருதா அப்ப ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு கண்டிப்பா கண் கை காட்டி கொடுக்கும் அதை வந்து நீங்க என்ன பண்ணலாம் இது வராம தடுத்துக் கொள்வது என்பதே சிறப்பான விஷயம் இப்போ கணவர் வழி உறவுகள் மூலமாக மனைவி வழி உறவுகள் மூலமாக

புதன் இந்த புதன் பாருங்க நாலு மற்றும் ஏழாம் அதிபதி நாலாம் தேதிக்கு மேல உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வர்றார் பத்து நாள் இங்க தான் இருக்க போறார் நாலாம் அதிபதி பத்தில் இருந்தால் தொழில் வளர்ச்சி உண்டு வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் ஏதாவது மாற்று மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வண்டி வாகனத்தை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் என்னதான் வந்து உங்களுக்கு எட்டாமதிபதி மறைந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுத்தாலும் கூட இந்த கேந்திராதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா புதன் கேந்திர ஸ்தானத்திலே இருக்கும் பொழுது மனைவி மூலமாக தொழில் கணவர் மூலமாக தொழில் அப்படிங்கிறது இருக்குது ஐம்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய தான் இந்த மாதம் மீனராசிக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் பாருங்க இந்த இருபது நாள் நல்ல தொழில் நல்லா இருக்கும் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு தொழில் நல்லா மூவ் ஆகும் அதே போல கணவன் மூலமாக மனைவி மூலமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது திருமணம் சார்ந்த விஷயங்களும் இந்த இந்த இருபது நாள் வச்சுக்கிட்டீங்கனால எதிர்பார்த்த வரன் வந்தடையும் நீங்க எப்படி எதிர்பார்க்கிறீங்களோ அதற்கு தகுந்தது போல மாப்பிளையோ பொண்ணோ வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் உங்களுக்கு ஆறாம் அதிபதி அவரும் வந்து உங்களுக்கு பத்தாம் அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும் பத்தாம் வீட்டில் இருக்கிறார் ஆறு கூடையவர் பத்துல இருந்தா கடன் வாங்கி தொழில் பண்றது தொழிலுக்காக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு பொருள் பத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குறது நோய்க்காக செலவு செய்யறது அதாவது வந்து எப்படின்னா பண வருமானம் வந்துகிட்டு இருக்கும் இப்ப வந்து ஒரு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் அதாவது நாளைக்கு பொருள் வாங்க முடியும் இருந்ததுன்னா அந்த பத்தாயிரம் ரூபாயில வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஏதாவது நோய்க்கோ கடனுக்கோ எதாவது கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும் அப்ப வரக்கூடிய வருமானம் தேவையில்லாத கொஞ்சம் செலவுகளுக்கும் போகும் அப்படிங்கிற மாப்பயும் கொடுக்குது அதுலயும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கலாம் அதுவும் உங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் தான் பதினாலாம் தேதிக்கு மேல ராசிக்கு பதினொன்னுக்கு வந்துடுறாரு சூரியர் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு அப்போ ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு லாபங்கள் இப்போ ஒருத்தர் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க எனக்கு உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல இத இதோட நல்ல சம்பளம் அதிகமா வேணும் ப்ரொமோஷன் வேணும் டிரான்ஸ்பர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப போய் கேட்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இந்த நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இந்த நேரம் எப்ப நல்லா இருக்குன்னா மீனராசிக்கு அது போல ஒரு எண்ணம் இருக்குதுன்னா பதினாலாம் தேதிக்கு மேல அது வைத்துக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேர காலங்கள் நல்லா இருக்கும் தொழில் மாற்றங்கள் இடமாற்றங்கள் வேலை வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போறது இங்கிருந்து ஒரு மேனேஜர் கீழ் நிலையில் இருக்கிறீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பதவிக்கு போறது லாபத்துக்காக இந்த சம்பளம் பத்தல இன்னொரு சம்பளத்துக்காக வேற கம்பெனி போறது இதெல்லாமே உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் தொழில் ரீதியாகவும் பரவரவு ரீதியாகவும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் ஒரு